வணக்கம். முக்கிய செய்திகள். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழா Puducherry யில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முதல்வர் Rangaswamy கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கி உரையாற்றினார். விழாவில் அமைச்சர்கள், துணை சபாநாயகர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில பொதுச் செயலாளர், செயலாளர்கள், தொகுதி தலைவர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அரசு ஊழியர்களையும் அரசில் பணியாற்றுவதற்குரிய அவருடைய கோரிக்கையையும் இந்த அரசு நிறைவேற்றி வருகிறது. சொன்னாங்க, 10,000 ரூபாய்க்கு மேல இந்த அரசு அடிப்படை ஊதியமாக கொடுக்கும் அப்படின்னு அறிவிச்சோம், சொன்னோம். அது இப்பொழுது நம்முடைய அரசு அறிவித்தபடி 10,000 ரூபாய்க்கு மேல் ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்றது. நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் என்ன எண்ணத்தில் தொடங்கப்பட்டதோ, என்ன நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டதோ அதையெல்லாம் வலியுறுத்தி வருகிறது. குறிப்பாக நமக்கு மாநில அந்தஸ்து தேவை. நிர்வாகத்தில் நமக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும். மாநில அந்தஸ்து, அதற்கு மாநில அரசு ஒரே வழி அது தேவை என்பதை நாம் மாநாட்டின் மூலமாக வலியுறுத்தினோம். அதை நாம் மத்திய அரசும் வலியுறுத்திக் கொண்டே இருக்கின்றோம். சட்டமன்றத்தில் தீர்மானங்களை ஏற்றி அதை மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கின்றோம். மேலும் வலியுறுத்திக் கொண்டே இருக்கின்றோம். எப்பொழுதும் இந்த அரசானது, நமது அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கமானது Puducherry க்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்ற நிலையில் உறுதியாக இருக்கின்றது. நமக்கு மாநில அந்தஸ்து தேவை. மாநில அந்தஸ்தை நாம் பெற்றே தீர வேண்டும். எல்லோருக்கும், எல்லா சமுதாய மக்களுக்கும், எல்லா பிரிவு மக்களுக்கும் உரிய எல்லா திட்டங்களையும் நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்கான திட்டங்கள் முழுமையான சிறப்பு கொள்கையை முழுமையாக பயன்படுத்துகிறது.
விழாவின் சிறப்பு அம்சமாக முதலமைச்சர் Rangaswamy யின் வாழ்க்கை வரலாறும் அவர் ஆற்றிய மக்கள் பணிகளும் குறித்து ஒரு சிறப்பு வீடியோ தொகுப்பு வெளியிடப்பட்டது. இந்த வீடியோ பதிவை தீபம் நெட்வொர்க் கந்தன் நாராயணசாமி தயாரித்திருந்தார். இந்த வீடியோ பதிவை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். இந்த வீடியோவில் முதலமைச்சர் Rangaswamy அவர்கள் பிறந்த காலம் முதல் அவரது அரசியல் பயணம், சந்தித்த சவால்கள் மற்றும் Puducherry மக்களுக்காக அவர் செயல்படுத்திய பல்வேறு திட்டங்கள் ஆகியவை விரிவாக காட்சிப்படுத்தப்பட்டது. குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கான கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்களில் அவர் காட்டிய அக்கறை ஆகியவை முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. கட்சியின் 16வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த சூழலில் Puducherry யின் வளர்ச்சிப் பாதையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தொடர்ந்து பயணிக்கும் என கட்சி நிர்வாகிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
மங்களம் தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் சேர்மேன் பாலமுருகன் தனது பிறந்த நாளை வில்லியனூரில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் முதலமைச்சர் Rangaswamy தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடினார். விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, Lakshmikanthan, KSP Ramesh, பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயபால், தமிழ்செல்வன், முன்னாள் சேர்மேன்கள் ரேவதி பர்குணம், மோகத் ரவிக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஜவஹர், அழகு, அனந்தசங்கர், முன்னாள் கவுன்சிலர்கள் ரமேஷ், வீரமுத்து, அன்பு, கணபதி, வாசன், முரளிதரன், ரமேஷ், அருள்முத்து, கங்காதரன், கதிரேசன், சதீஷ், நடராஜன், பாஜக நிர்வாகிகள் சம்பத் பிரபு, மாநில என்ஆர் மாணவர் அணி தலைவர் குகன், மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் சுரேஷ், மோகன், எழில், ஐயனார், இளங்கோ பிரபு உள்ளிட்ட பலர் நேரில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னதாக கணுவாப்பேட்டை அங்காளம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு தொடர்ந்து 1000 பெண்களுக்கு புடவைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட திலகர் நகரில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நமது மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் கலந்து கொண்டு அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். மக்கள் தங்கள் பகுதியில் நிலவும் குடிநீர், சாலை, மின்சாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை அவரிடம் எடுத்துரைத்தனர். இதனை கவனமாக கேட்டுக்கொண்ட விநாயகம் இந்த குறைகளை உரிய அதிகாரிகளிடம் எடுத்து சொல்லி விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். மேலும் குண்டுபாளையம் மற்றும் கவுண்டன்பாளையம் பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வரும் தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்று எங்கள் பகுதிகளுக்கு அதிக நன்மைகளை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திலகர் நகர் பொறுப்பாளர் மணி செய்திருந்தார். நிகழ்ச்சியில் பழனி, கரண், ராமு, ராதாகிருஷ்ணன், புகழ், கோகுல், சக்தி, வினோத் உள்ளிட்டோர் சிறப்பான முறையில் பணியாற்றினர். மேலும் இவ்விழாவில் கழக நிர்வாகிகள் மாறன், சங்கர், ரவி, பாலன், புகழ், பாலாஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் பங்கேற்றனர்.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 16ஆம் ஆண்டு மாபெரும் துவக்க விழா முதல்வர் Rangaswamy தலைமையில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதல்வர் Rangaswamy கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கி உரையாற்றினார். விழாவில் அமைச்சர்கள், துணை சபாநாயகர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில பொதுச் செயலாளர், செயலாளர்கள், தொகுதி தலைவர்கள், மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக உப்பளம் தொகுதியின் சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பிரியாணி மற்றும் கேசரி வழங்கப்பட்டது. மேலும் ஒரு குடும்பத்திற்கு வாழ்வாதார உதவியாக தள்ளுவண்டி ஒன்றை முதல்வர் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உப்பளம் தொகுதியின் தலைவர் டாக்டர் பாஸ்கர் செய்திருந்தார். அவருடன் மாநில பொதுச் செயலாளர் நிஜாமுதீன், துணைத் தலைவர் முரளிதரன், செயலாளர் மதி என்ற மதியழகன், ஸ்டாலின், லூத், ஆதித்யா, பாரதி, விக்னேஷ், கண்ணன், வெண்மதி, வினோத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரசுமுறை பயணமாக Puducherry வந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி வழிகாட்டும் வகையில் நடப்பு மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளதாகவும் இது வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட் என்றும் தெரிவித்தார். ரயில்வே, சாலை போக்குவரத்து உள்ளிட்ட உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் 10,000 கோடி ரூபாய் மதிப்பில் பயோ பார்மா சக்தி திட்டம், 40,000 கோடி மதிப்பில் மின்னணு சாதன உற்பத்தி நிறுவனங்கள் தொடங்கப்பட உள்ளதாகவும் கூறினார். மீனவர்களின் நலனுக்காக 500 நீர்த்தேக்கங்கள் அமைக்கப்பட உள்ளதாகவும் காரைக்காலில் 13 கோடி ரூபாய் செலவில் மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் Puducherry சேதராப்பட்டில் புதிய தொழிற்பேட்டைகள் அமைக்கப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் என்றார். மேலும் மகளிர் சுயஉதவிக் குழுக்களை தொழில் முனைவோராக மாற்றவும் அவர்களின் பொருட்களை சந்தைப்படுத்த 106 கோடி ரூபாயில் வணிக வளாகம் அமைக்கப்பட உள்ளதாகவும் கூறினார். அரசியல் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேகமாக எழுச்சியடைந்துள்ளதாகவும் வரும் 5 மாநில தேர்தலில் கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி செல்வதற்கான இந்த பட்ஜெட் நமக்கு கொடுத்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பட்ஜெட் இளைஞர்களை மையமாக வைத்து இளைஞர்களுடைய டெவலப்மெண்ட், அவர்களுடைய பங்களிப்பை, அவர்கள் எப்படி இந்த நாட்டை அடுத்த தலைமுறையினர் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வார்கள் என்ற அந்த பட்ஜெட்டானது வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட்டை நமக்கு தாக்கல் செய்திருக்கிற மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பாண்டிச்சேரி மக்கள் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் உரித்தாக்குகின்றோம்.
பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயண அட்டை வழங்கப்பட்டு வரும் நிலையில் ரயிலில் பயணிக்கும் மாணவர்களுக்கும் மாநில அரசு இலவச ரயில் பயண அட்டை பெற்றுத்தர வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ரயில் நிலையங்களுக்கு அருகே வசிக்கும் மக்கள் ரயில் நிலையங்களுக்கு அருகே வசிக்கும் மாணவர்கள் மாதாந்திர ரயில் பயண அட்டையை பெற்றோர் சொந்த செலவில் வாங்கி வருகின்றனர். எனவே வரும் கல்வியாண்டு முதல் ரயில்வே துறைக்கு ஆண்டுக்கான கட்டணத்தை அரசு செலுத்தி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு 12 மாதங்களுக்கான இலவச ரயில் பயண அட்டை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். Puducherry யில் செய்தியாளர்களை சந்தித்து ஸ்ரீ சத்யசாயி சேவை நிறுவன மாநில தலைவர் ராகவேந்திரன், மனிதநேயம், அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு, அனைவரையும் இறைவனாக பாவித்து சேவை செய்தல் ஆகிய அடிப்படை கொள்கைகளுடன் ஸ்ரீ சத்யசாயி சேவை நிறுவனம் உலகளாவிய அளவில் ஆன்மீக மற்றும் சமூக சேவைகளை செய்து வருவதாக தெரிவித்தார். இனம், மதம், மொழி, நாடு என்ற வரையறைகளை கடந்தும் ஆரோக்கியம், சீரான வாழ்க்கை, அன்பு, தன்னலமற்ற சேவை குறித்து இளைய சமுதாயத்தினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் ஸ்ரீ சத்யசாயி சேவை நிறுவனம் மற்றும் ஃபிட் இந்தியா இணைந்து மாரத்தான் மற்றும் சைக்கிள் பயணத்தை நடத்துவதாக கூறினார். அதன்படி வருகின்ற 22ஆம் தேதி Puducherry பழைய துறைமுக வளாகத்திலிருந்து மாரத்தான் ஓட்டம் நடைபெற உள்ளது. இதில் 15 வயது முதல் 60 வயது வரை உள்ளவர்கள் பங்கேற்கலாம் என தெரிவித்தார். மாரத்தான் ஓட்டத்திற்கான பதிவை ஊக்குவிக்கும் வகையில் மக்கள் அதிகம் கூடும் இடங்கள், கல்லூரிகள் மற்றும் வீதிகள் தோறும் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு அதில் உள்ள QR code மூலம் பதிவு செய்யலாம் என்றும் தெரிவித்தார். மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்கும் அனைவருக்கும் இலவச டி-ஷர்ட், மெடல், காலை சிற்றுண்டி மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும் என கூறினார். நாடு முழுவதும் 60 இடங்களில் இந்த மாரத்தான் நடைபெறுகிறது. அதில் 38வது இடமாக Puducherry தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த பேட்டியின் போது சத்யசாயி அறக்கட்டளை உறுப்பினர் கிஷோர், தென்கிழக்கு மாவட்ட தலைவர் உபேந்திர சாய், மாநில சேவை ஒருங்கிணைப்பாளர் சர்வேஸ்வரன், மாவட்ட தலைவர் மூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இளைய சமுதாயத்தினரை வந்து ஊக்குவிக்கும் வகையில் சத்யசாய் சேவா நிறுவனம் இந்திய அரசாங்கத்தின் ஃபிட் இந்தியா அமைப்போடு சேர்ந்து இந்த ரன் அண்ட் ரைட் நிகழ்ச்சியை நடத்துகின்றோம். இந்த ஏஜ் குரூப் வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து 15லேருந்து 15 years and above up to 60 years வரைக்கும் அந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 60 ரன் அண்ட் ரைடு வந்து நடத்துகிறோம் ஏப்ரல் 24ஆம் தேதிக்குள்ள. இதுக்கு எதுவும் ரெஜிஸ்ட்ரேஷன் செலவெல்லாம் எதுவும் கிடையாது, அப்சல்யூட்லி ஃப்ரீ. இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்துட்டு அந்த டிஷர்ட் தரோம், மெடல் தரோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு இ சர்டிஃபிகேட்டும் தரோம். இதை வந்து அவங்கள வந்து ஊக்குவிக்கிறதுக்காக.
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் 16ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு கட்சியை மக்களோடு மக்களாக இணைத்து மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் துவக்க நாள் விழா கொண்டாடப்பட வேண்டும் என கட்சி தலைமை அறிவுறுத்தியுள்ளது. இந்த அறிவுறுத்தலின் பேரில் வில்லியனூர் என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவரும் முன்னாள் சேர்மனுமான பாலமுருகன் தலைமையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 16ஆம் ஆண்டு துவக்க விழா வில்லியனூர் கொம்பியின் பஞ்சாயத்து அலுவலகம் அருகே கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். தேசிய சட்ட உரிமை மக்கள் பாதுகாப்பு கவுன்சில் தமிழகம் மற்றும் Puducherry மாநிலங்களில் பொதுமக்களுக்காக தொடர்ந்து பல்வேறு நற்பணிகளை செய்து வருகிறது. மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் மூலம் சமூக பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு Puducherry மாநிலத்தில் தொடங்கப்பட்ட லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் Jose Charles Martin, council chairman Rafiq தலைமையில் தேசிய பொதுச் செயலாளரும் புதுவை சேவா ரத்னாவுமான முனைவர் விஜயலட்சுமி முன்னிலையில் நேரில் சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சிக்கு தேசிய சட்ட உரிமை மக்கள் பாதுகாப்பு கவுன்சில் தனது முழு ஆதரவை தெரிவித்தது. இந்த சந்திப்பின் போது தேசிய இணை செயலாளர் சபீனா உள்ளிட்ட கவுன்சில் பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய கவுன்சில் சேர்மன் ரஃபீக், மக்களுக்காக புதிய அரசியல் கட்சியை தொடங்கி சேவையாற்றி வரும் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் லட்சிய ஜனநாயக கட்சியுடன் இணைந்து எங்கள் அமைப்பு சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வோம் என தெரிவித்தார். பாகூர் ஆல்பா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் சென்னையை சேர்ந்த தொழில்நுட்ப நிறுவனமான அனலூர் டெக்னாலஜிஸ் நடத்திய வளாக நேர்முகத் தேர்வில் வெற்றி பெற்று வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர். இந்த தேர்வில் பிருத்திவிராஜ், லாவண்யா, பிரவீனா, நர்மதா, சாருகேஷ், மோகனசுந்தரம் ஆகிய மாணவ மாணவியர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு அனலூர் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் செல்வகுகன் பால்ராஜ் பணி நியமன கடிதங்களை வழங்கினார். இந்நிலையில் சிறந்த சாதனை புரிந்த மாணவர்களை ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் தனத்யாகு பொன்னாடை அணிவித்து பாராட்டி அவர்களின் எதிர்காலத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
Puducherry Muthialpet Ramakrishna நகரை சேர்ந்த ஜெயக்குமார் காயத்ரி தம்பதியின் மகள் சாய் கிருத்திகா MRCP என்ற அரிய நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வருகிறார். நோயின் காரணமாக அவரால் நடக்கவும் உட்காரவும் முடியாமல் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிறுமிக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு அவரது பெற்றோர் புதுவை மாநில காங்கிரஸ் கட்சியின் செயலாளரும் முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான ஈரம் ராஜேந்திரன் அவர்களிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஈரம் ராஜேந்திரன் தனது சொந்த செலவில் சிறுமி சாய் கிருத்திகாவிற்கு சக்கர நாற்காலியை வழங்கி உதவினார்.
Puducherry அமைச்சராக ஜான்குமார் பதவியேற்று துணைநிலை ஆளுநர் அவர்களிடம் பதவி பிரமாணம் செய்து வைத்து 6 மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை முதல்வர் Rangaswamy எந்த இலாக்காவும் ஒதுக்கவில்லை. இது Puducherry சட்டமன்ற மரபையும் மாண்பையும் மீறும் செயல் என கடும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் முதல்வர் Rangaswamy விருப்பு வெறுப்பு அரசியல் நடத்தி வருவது வெளிச்சமாக உள்ளதாகவும், கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அமைச்சருக்கு திட்டமிட்டு இலாக்கா வழங்காமல் புறக்கணிப்பது ஜனநாயகத்துக்கு எதிரானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை கஜானாவில் உள்ள மக்கள் வரிப்பணம் மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தவே பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு தனி செயலர், பாதுகாப்பு அதிகாரி, சிகப்பு விளக்கு பொருத்திய அரசு வாகனம், அதற்கான எரிபொருள் மற்றும் பிற செலவுகள் அனைத்தும் மக்கள் வரிப்பணத்திலிருந்து வழங்கப்படுவது எந்த வகையில் நியாயம் என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஒருபுறம் Puducherry யில் நிதி பற்றாக்குறை உள்ளது என கூறும் முதல்வர், மறுபுறம் மக்கள் வரிப்பணத்தை இவ்வாறு வீணடிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரட்டை எஞ்சின் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி என கூறும் முதல்வரின் செயல்பாடுகள் இதற்கு முரணாக உள்ளன என்றும் விமர்சனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக Puducherry துணைநிலை ஆளுநர் கவனத்திற்கு ஏற்கனவே 2 முறை எடுத்து செல்லப்பட்டுள்ளதாகவும், நேரில் சந்தித்து வலியுறுத்தியும் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் RLV மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் RL Venkatraman தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக Puducherry ஆம் ஆத்மி கட்சியினர் கர்நாடகா மாநிலம் ஆம் ஆத்மி கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தினர். இந்த ஆலோசனைக் கூட்டம் கர்நாடக மாநில பொதுச் செயலாளரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான சஞ்சித் சவுக்னே தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் Puducherry ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சாமி சண்முகசுந்தரம், Puducherry மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுத்தம் சுந்தர்ராஜன், சமூக வலைதள ஒருங்கிணைப்பாளர் ராம் பிரதாப் நரேந்திரன், அரியாங்குப்பம் பொறுப்பாளர் திருமதி சித்ரா மற்றும் ஜெயராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் Puducherry மாநிலத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான அரசியல் நிலவரம், தேர்தல் வியூகம் மற்றும் கட்சி கட்டமைப்பு வலுப்படுத்துதல் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது.
Puducherry முதலியார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வன்னிய பெருமாள் திருக்கோவில் ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் தேவஸ்தானத்தின் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருப்பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில வணிகப் பிரிவு தலைவர் மற்றும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் திருக்கோவிலுக்கு நேரில் சென்று திருப்பணிகளை பார்வையிட்டார். மேலும் திருப்பணிகளுக்கான ரூபாய் 1 லட்சம் நன்கொடையாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி, திருப்பணி கமிட்டி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் பாஜக மாநில வணிகப் பிரிவு துணைத் தலைவர் சிவகுமார், கிளை தலைவர்கள் ஜெயராஜ், முருகன், சுந்தரமூர்த்தி, நகர மாவட்ட விவசாய அணி தலைவர் பிரகாஷ், இந்து முன்னணி ராஜா, மாநில வணிகப் பிரிவு செயற்குழு உறுப்பினர் மீனாட்சி சுந்தரம், தொகுதி பொதுச் செயலாளர் மேகநாதன், நாகமுத்து, முரளி, ராஜேந்திரன், விநாயகமூர்த்தி, நந்தகோபால் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் சட்டவிரோத கல் குவாரி குறித்து செய்தி சேகரிக்க சென்ற தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டியை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் Puducherry யில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் இருந்து திமுக அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்றவர்களை காந்தி வீதியில் போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜோஸ் சார்லஸ் மார்டின், திமுக ஆட்சியில் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்தார்.
இல்லை, கண்டிப்பாக இது நேஷனல் ஃபுல்லாக இது ப்ரொடெஸ்ட் ஆரம்பிக்கணும். ஏன்னா இது வந்து இங்கே ஒரு ஆளுக்கு நடக்கிற ஜேர்னலிசம், ஒரு ஆளுக்கு நடக்கிற ஒரு பத்திரிகையாளர் ஒரு பிரச்சனை இல்லை. இது நேஷன் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு செய்தி வந்து யாருக்குமே போகக்கூடாது. பத்திரிகையாளருக்கே இங்கே பாதுகாப்பு இல்லைன்னா வேறு யாருக்கு பாதுகாப்பு இருக்கும்?
திருபுவனை அருகே உள்ள களித்தீத்தால் குப்பம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள கெஜலட்சுமி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வண்ணமலர்களால் அலங்கரித்து திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் களித்தீத்தால் குப்பம் பகுதியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு, மஞ்சள், தாலிக்கயிறு, குங்குமம், எலுமிச்சை பழம், தேங்காய், சிவப்பு மஞ்சள் துணி உள்ளிட்ட பூஜை பொருட்களை வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்தனர். திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வான வேடிக்கையுடன் பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து புரோகிதர்கள் கெஜலட்சுமி மந்திரங்களை ஓத பெண்கள் அந்த மந்திரங்களை பின்பற்றி வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட கோவில் வளாகத்தில் சிறப்பு பூஜை செய்தனர். பூஜை நிகழ்ச்சிகளின் நிறைவாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை களித்தீத்தால் குப்பம் திரௌபதி அம்மன் கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
காரைக்கால் நகரை சேர்ந்த இப்ராஹிம் மீது குழந்தைகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கின் விசாரணையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இப்ராஹிமுக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ரூபாய் 20,000 அபராதமும் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. அபராத தொகையை செலுத்த தவறினால் கூடுதலாக 6 மாதங்கள் கடுங்காவல் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.